அமெரிக்க நாட்டின் அதிபர் ட்ரம்ப் சொன்னான், அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிந்து இந்தியாவில் எத்தனையோ பிரதமர் வந்திருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, மீண்டும் ஜவஹர்லால் நேரு, மொரார்ஜி தேசாய், சரண் சிங், அதன் பிறகு இந்திரா காந்தி, மீண்டும் ராஜீவ் காந்தி, அதன் பிறகு தேவகவுடா, ஐ.கே. குஜரால், இளம் துருக்கிறேன் என்று 91 ஆட்சியை கழித்த சந்திரசேகர், மன்மோகன் சிங், சிரிக்காமலே காலத்தை கடத்திய எங்கள் ஐயா PV Narasimha Rao. ஒரே முறை சிரிச்சார் நரசிம்மராவ். குஜராத் 98 வயசுல மொரார்ஜி தேசாய் செத்து போயிட்டார். ஒரு முறை தான் சிரிச்சார் பாவம். இப்படி இத்தனை பேர் ஆண்டு இருக்கிறார்கள். இந்த இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா. புறவான்ற ஒரு அமைச்சர் சொன்னான் எமர்ஜென்சில. அப்பேற்பட்ட தலைவரெல்லாம் பார்த்த கட்சி இந்த அண்ணாமலை எல்லாம் நீ எம்மாத்திரம். இவங்க உலகம் 20,000 புக்கு படிச்சா மென்டல் மாதிரியே கிடக்கதோ. சாட்டி எடுத்துக்கணும். ஒரு நாள் நான் 6 மணிக்கு மேல என் கட்டுப்பாட்டை இருக்க மாட்டோம் அப்படின்னா நீங்க தப்பா நினைக்காதீங்க. ஜாலியா இருப்போம். இந்த சிந்திக்கிறது, மீட்டிங் போத்தெல்லாம் இருக்க மாட்டோம். அந்த நேரத்தை டிவியை பார்த்தா சேலாக் சேலாக் அடிச்சா. நான் சின்ன வயசு கூ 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 தேசி அடிப்பாங்க, கையில் ரத்தம் வரும். எங்க அப்பாவை கெட்டியா பிடிச்சிக்குவேன். கூ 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 கூ. இந்த ஊமவி படத்துல பாட்டு பார்த்து பாரு, ராத்திரி நேரத்து பூஜையில் அந்த மியூசிக் பார்த்தா ஒரு பையன் எனக்கு யாரோ மனோஜ்க்கு ஏனா இசை ஆபாவான அவன் ஒரு திரைப்பட அப்ப அரவிந்த் ராஜ் எல்லாம் படம் எடுத்தாங்க. இப்படி அடிச்சுட்டு இருந்தான். இப்ப அடிச்சுட்டு இந்த பக்கம் 20 பேர் இருந்தாங்க. 20 பேரை திரும்பி பார்த்தா அண்ணாமலை. அந்த நேரத்தில் ஒருத்தன் 4 சாட்டை 100 ரூபாய், 4 சாட்டை 100 ரூபாய், போனா வராது, போது போனா விற்காது, 4 சாட்டை 100 ரூபான்னா இப்படி அண்ணாமலை திரும்பினா இவன் வாங்கி நம்மள அடிக்க சொல்லணும். 20 பேர் அவுட், எஸ்கேப். அதுக்கப்புறம் செருப்பே போட மாட்டேன் திமுக ஒழிக்கிற வரைக்கும் தான். செருப்பெல்லாம் இல்லாம இருந்தான். 4 ஜாதி செருப்பு, KMC செருப்பு, 4 ஜாதி செருப்பு 100 ரூபான்னு ஒருத்தன் வந்தான். இவங்களுக்கு வாங்கி கொடுக்கல, இவன் வாங்கி கொடுத்த காயிட்டலான்னு இப்படி திருப்பினான். இங்க எஸ்கேப். ஏய், உன்னாலெல்லாம் அரசியல் பண்ண முடியாது அண்ணாமலை. கலைஞர்னா யார் தெரியுமாடா? கலைஞரை பத்தி வாலி சொன்னார் ஒரு முறை, தடியில்லாத பெரியார், தாடி இல்லாத வள்ளுவன், பொடி போடாத அண்ணா, சென்னா உன் கையில் உள்ள பேனா. தடியில்லாத பெரியார், தாடி இல்லாத வள்ளுவன், பொடி போடாத அண்ணா, சென்னா உன் கையில் உள்ள பேனா. இப்ப கருப்பு சிவப்பு படையில் வீரன் பாடல் எழுதுனவர் எங்க அண்ணன் நாகராஜன் தெரியும். யாரு? கவிச்சுடர் கவிதை பித்தன், கந்தர்வகோட்டை முன்னாள் எம்எல்ஏ. அப்படியே திருப்பாச்சேத்தி அறிவாளி திருப்பி கவுத்தது போல இருக்கும். போன மாசம் கூட நம்ம புதுக்கோட்டில் மண்மேல் கூட்டம் பேசும்போது அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அவர் தான் கழக பாடகர், வைரமுத்து சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவர். நான் பேசிக் கொண்டிருக்கிற அந்த மைக்கு கலைஞர் பிறக்காததுக்கு முன்னாடி எவ்வளோ பேசி இந்த மைக்கு வலிச்சுச்சான். கலைஞரை பத்தி சொல்லுங்க ஐயா, அவர் பேச்சை பத்தி என்ன? வழி வாங்கி நெடுங்காலம் வதை வாங்கி கொண்டிருந்த ஒலி வாங்கி கருவியெல்லாம் உயிர் பெற்ற நாளுதான். தெள்ளு தமிழ் வாழ்கவெனும் திசையெட்டு முழங்கி வரும் எங்கள் கொள்கை தலைவன் முதல் குரல் ஒலித்த நாளுதான். பேசும் அவன் குரலாசை பிறக்காமல் போயிருந்தால் வீசுகின்ற காற்றும் இங்கு வெளிநடப்பு செய்திருக்கும். தான் நூல் எழுதுவதை தவிர்த்திருந்தால் பெரியாருக்கே பூணூல் போட்டபடி புகைப்படங்கள் வந்திருக்கும். நீளும் தமிழர் தம் நெடுந்தூக்கம் கலைக்க வந்தான். நாளும் அவன் தூக்கம் 4 மணி நேரம்தான். அரை மணி நேரம் அதிகம் தூங்கியிருந்தால் வரைபடத்தில் தமிழ்நாடு வராமல் தொலைந்திருக்கும் என்று சொல்லி எழுதினார்கள். அப்பேற்பட்ட தலைவர் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்க அண்ணன் கலாநிதி வீராசாமி அண்ணன் போல எங்க பாராளுமன்ற உறுப்பினர் 2 நாள் இவருக்கு உழைச்சேன். மாதவரம் சோசன் அண்ணன், KP சங்கரன்லாம், அப்பா நீ அனௌன்ஸ் பண்ணோம், அண்ணன் கலாநிதி வீராசாமி வருகிறார், உதயசூரியன் சின்னத்து வாக்களை கேட்டு வருகிறார். 2 நாள் உழைச்சேன். ஒரு பக்கம் சோழவேரி வரைக்கும் வந்தேன், தாளாங்குப்பமெல்லாம் உழைச்சேன். தலைமையில வந்து என்ன போகணும், ஜகத்துக்கு போயிட்டு என்ன தலைமையிலே போட்டு அமைச்சிட்டாங்க. வருத்தத்தோடு போனேன். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு எங்க அண்ணன் பார்த்த பரிசு வாங்கினேன். இன்னைக்கு மேடையில் சந்திக்கிறேன். எங்க ஜெகத் ரட்சனை கேட்டாங்க, தலைவரை பத்தி என்ன திரும்ப கேட்டாங்க. ஐயா ஜெகத்து, ஏன் நீ தான் நல்ல பெரிய கவிஞராச்சு, இதெல்லாம் சொல்லியான்ட்டு. வெற்றிகளை பெற்று வீறு நடை போட்டவனே, கற்றுக் கொடுப்பதையே கலையாக கொண்டவனே, நெற்று புலமைகளை நிலையமாய் ஆனவனே, முற்றும் தமிழ் என்று முழங்கி சிலித்தவனே, சற்றும் தளராத சரித்திர நாயகனே, குற்றம் படராத கொள்கைகளின் கொள்ளிடமே, சுற்றம் கழகம் என சொல்லி வளர்ந்தவனே, உற்று கவனித்தால் உழைப்பால் உயர்ந்தவனே, யாருக்கும் அஞ்சாத யானை பலம் கொண்டவனே, போருக்கு களம் கண்டு புகழ் வாங்கி நின்றவனே, தேருக்கு பெயர் போன திருவாரூர் நகரத்து சீருக்கு வடிகோல செந்தமிழாய் பிறந்தவனே, சோறு வடித்த கஞ்சி ஆறு போல பழந்தொழுகும் சோழவள நாட்டில் சுடர்விட்ட சூரியனே, பெரியாரின் தடிபிடித்து அண்ணாவின் அடிபிடித்து வள்ளுவர் நெறி பிடித்து வல்லமைகள் பெற்றவனே, கால சுவடுகளில் கலைஞர் எனும் திருப்பேரை அழித்தெழுத முடியாமல் அழுத்தமாய் நிற்பவனே, வஞ்சத்தால் வீழ்ந்தாலும் வாய்ப்பினை இழந்தாலும் நெஞ்சத்தால் என்று நிலைகுலையா மன்னவனே, பகை கூட்டம் வென்றாலும் பண்பாடு வழுவாமல் நகை கூட்டம் செய்கின்ற நல்லவனே, களத்தில் போராடி களைத்து படுக்கையில் விழுந்து கிடக்காமல் விரைந்து எழுபவனே, முடிந்தது இவன் வாழ்வென்று முன்னாளில் கணித்தவர்கள் இடிந்து போய் நிற்க எழுந்தவர் நீ என்றோ, புல் முளைக்கும் இனி புல்லென்று நினைத்திருக்க நெல் முளைக்கும் கழனி என நிமிர்ந்தவர் நீ என்றோ, வந்த வினை கண்டு வாடி வதங்காமல் அந்த வினைக்கு எதிர்வினையாய் ஆர்ப்பவர் நீ என்றோ, அரைக்கத்தான் மணக்கின்ற சந்தனமாய் ஆவதிலே உரைக்கத்தான் தெரியாது உன் பெருமை ஒவ்வொன்றும் பலகற்ற பண்டிதனே பாவலனே என் தலைவா பணிந்து வணங்குகிறேன். பல்லாண்டு வாழியவே கனிந்து பழித்து கற்பகமாய் செழித்து துணிந்து தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்திய நீ என் ஆயுள் பெற்று என்னென்று வாழ்கவே, தன்னாயில் பெரிதாகி தமிழ் போல் வாழ்கவே. இப்பேற்பட்ட தலைவர் பெத்த புள்ள எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின்.